அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிறது மே மாதம் மூன்றாம் தேதிக்கு பிறகு கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே சில கிரகங்கள் பார்த்தோம் அப்படின்னா குறிப்பிட்ட நிலைகளில் தங்களுடைய நிலையில் வந்து மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தும். அதாவது அவைகள் சில கிரகங்கள் வந்து தங்களுடைய நிலைகளில் பார்த்தோம் அப்படின்னா கூட்டணி, சேர்க்கை, பெயர்ச்சி, மாற்றம் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து ஒவ்வொரு நகர்வுகள்லையும் வந்து வெளிப்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். கிரகங்களினுடைய ஒவ்வொரு அசைவும் ப நகர்வும் அது மட்டும் இல்லாமல் பார்வை, கூட்டணி இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் அது தாக்கத்தை ஏற்படுத்துங்க. அந்த வகையில் நிகழவிருக்கக்கூடிய இந்த கிரக மாற்றமானது பன்னிரெண்டு ராசியில ஒன்றான சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுடைய திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, உத்தியோகம், தொழில், வியாபாரம், ஆரோக்கியம், பணியிடச் சூழல், பொருளாதார நிலைமை, நிதி வளமை, இப்படி அனைத்து தரப்பட்ட விஷயங்கள்லையும் என்னென்ன பலன்கள், எப்படிப்பட்ட மாற்றங்கள் கிடைக்கப்பெற போகிறது, என்ன விஷயங்கள்ல எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க விருப்பப்படுறீங்க அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்மராசி அன்பர்களே, இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பெரும்பாலும் தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தங்களுக்கு வழங்க போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் குடும்ப சூழ்நிலை ஏற்ற தாழ்வுகள் நிறைந்திருந்தாலும் குடும்பத்தார் தங்களுக்கு ஆதரவாக செயல்படுவது தங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கியம் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா அவ்வப்போது உடல் உபாதைகள் வந்து மருத்துவ செலவுகளை ஏற்படுத்த வாய்ப்புகள் இருக்கு. அதனால ஆரோக்கிய விஷயத்துல அதீத கவனத்தோடு இருக்க பாருங்க. ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் சாத்தியமாகுங்க. வெளியூர்ல இருந்து குடும்பத்தை பிரிந்து இருந்தவர்கள் குடும்பத்தோடு ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கணவன் மனைவிக்கு இடையில அந்யோன்யம், அன்பு உருவாக வாய்ப்பு அதிகபட்சமாகவே தென்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தாரும் மனைவியும் கணவன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அனைவருமே ஆதரவாக செயல்படுவது தங்களுக்கு மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் ஏற்படுத்தும் அப்படின்னு தான் சொல்லணும். சில கிரகங்களினுடைய தாக்கம் பணியிட சூழலை பலமாக்கும், அதாவது வேலை பளுவை அதிகரிக்க செய்யும். அதனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்டு பணிகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று.
இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயத்திலையும் கொஞ்சம் உஷாராக இருந்தீங்க அப்படின்னா வரக்கூடிய பிரச்சனைகளை எளிதாக கடந்து செல்ல முடியும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய எதிரிகளால் நற்பெயருக்கு தீங்கு ஏற்படலாம். எதிரிகள் விஷயத்துல சற்று கவனமும் முக்கியமான ஒன்று. தொழில், வியாபாரம், வேலை தொடர்பான பணியிடங்கள்ல சூழலை உணர்ந்து செயல்பட பாருங்க. வணிக வர்க்கத்தினருக்கு நிதி இழப்பு ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால தற்போது பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பெரும்பாலும் தங்களுக்கு சவால்களை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டமாகவே இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சோம்பல் போன்ற கெட்ட பழக்கங்களையும் தவிர்ப்பது அவசியங்க. போதை வஸ்து, சோம்பேறித்தனம், மற்ற தீய பழக்கங்களையும் நீங்க முற்றிலுமா தவிர்த்து கொள்ளுங்க. உங்களினுடைய முக்கிய வேலைகள், குடும்ப பொறுப்புகள் தொடர்பாக தாமதமோ அதனால கவலையும் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாம இந்த சூரியன் மற்றும் சனி பகவானினுடைய சேர்க்கையானது வாழ்க்கை துணை, தொழில் கூட்டாளியை குறிப்பிடக்கூடிய சில விஷயங்கள்ல தங்களுக்கு பிரச்சனைகளையும் ஏற்படுத்தலாம். அதே சமயம் பணியிடத்துல சக ஊழியர்களால பிரச்சனைகள் உருவாகும். உங்களினுடைய வேலை, தொழில் தொடர்பாக நிறைய போராட்டங்களை சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். திருமணமானவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் துணையுடன் சில பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியதாக இருக்கும். துணையுடன் கருத்து வேறுபாடுகளும் உருவாகும். இந்த காலகட்டத்தில் அதில் செலவும் நிதி இழப்பும் சந்திக்க நேரிடலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் நலத்துல சிறப்பு கவனத்தை செலுத்துவது அவசியமாகிறது. இந்த காலகட்டத்தில் நிறைய போராட்டங்களை சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கும். அப்படிங்கிறதுனால எதற்கும் தயாராக இருப்பது அவசியமான ஒன்று. அதே மாதிரி தாயின் உடல் ஆரோக்கியத்திலையும் கவனத்தை செலுத்துங்க. பெற்றோர் உடல் நலம் தொடர்பாக கவலையும் உருவாகலாம். உங்களுக்கு மன ரீதியான பிரச்சனைகளை அதிகமாக எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். ஆரோக்கியம் தொடர்பாக செலவுகள் அதிகரிக்கும். அதே சமயம் உங்களின் வண்டி வாகன செலவும் மற்றொரு புறம் அதிகரிக்கும். திருமண வாழ்க்கையில குடும்பத்துல செலவுகள் உங்களின் அசௌகரியத்தங் சௌகரியங்களை அதிகரிப்பது தொடர்பாக செலவுகள் செய்யவும் வாய்ப்புகள் இருக்கிறது. இதனால அசௌகரியமும் உங்களுக்கு உருவாகும். அதே மாதிரி தேவையற்ற செலவுகளால் கடன் வாங்கக்கூடிய சூழல் கூட பலருக்கும் உருவாகும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா உணவு பழக்க வழக்கங்களில் கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. மன ரீதியான பிரச்சனைகள் அதிகம் சந்திக்க வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி தேவையற்ற நிதி இழப்பு உங்கள் வருத்தத்தை மேலும் அதிகரிக்க செய்யலாம். இந்த நேரத்தில் உங்களுடைய பேச்சு செயல்ல ரொம்ப ரொம்ப நிதானமும் பொறுமையும் கடைபிடிப்பது அவசியங்க. அதே சமயம் முதலீடுகள் விஷயத்திலையும் அதீத கவனத்தோடு இருப்பது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். மொத்தத்தில் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல்வேறு வகைகளில் பார்த்தோம் அப்படின்னா தேவையற்ற பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழலை உருவாக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நிதானத்தோடு செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து ஆரோக்கிய விஷயத்திலையும் அதீத கவனத்தோடு இருப்பது முக்கியமான ஒன்றுங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா மாணவர்களை பொறுத்த வரைக்கும் தேர்வில் வந்து தேர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க பெற்றாலும் கூட அதனால் பார்க்கும் பொழுது சில கடினமான நீங்கள் உழைப்பு தர வேண்டியதாக இருக்குங்க. அதே மாதிரி பரவலாக தேர்வு நடைபெறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் இரவு பகல் பாராமல் கடினமாக படித்து வே தேர்ச்சி பெற வேண்டியதாகவும் இருக்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது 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 மட்டும் இல்லாமல் இதுவரைக்கும் சம்பாதித்த சம்பாத்தியம், அதற்கான வருமான வரிகள், செலவுகள், சேமிப்பு அப்படின்னு கணக்கு பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலம் அமைய பெறப்போகிறது. மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் தங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தோம் அப்படின்னா சில சுப நிகழ்வுகள் நடைபெறவும் வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு திடீர் வெளியூர் பயணங்களும் உண்டாகலாம். பிள்ளைகள் போக வேண்டும் அப்படின்னு நினைச்ச இடங்களுக்கு சென்று வருவாங்க. அதே மாதிரி பணவரவு, செல்வாக்கு இந்த ரெண்டு விஷயத்திலையுமே கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடும் எச்சரிக்கை உணர்வோடும் நடந்து கொள்ளுங்க. அதே பா அதே மாதிரி பிள்ளைகள் விஷயங்களில் கோபதாபம் இல்லாமல் நடந்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலையும் சற்று கவனமாகவே இருக்க பாருங்க. தொழில் ஸ்தானத்துல குரு இருந்தாலும் அது அவருக்கு சம வீடாகும். அதனால தொழில் வியாபாரம் கொஞ்சம் சுமாராக தாங்க நடக்கும். கடன் பிரச்சனைகள் தலை தூக்கவும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. எதிர்பார்த்த லாபம் தொழிலையோ லா தொழிலையோ இல்லை வியாபாரத்திலையோ கிடைத்தாலும் கூட அதற்கு நிகரான செலவினங்களும் உண்டாகத்தான் செய்யும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அதிகம் உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். எடுத்த காரியங்களில் இருந்து வந்த சுணக்க நிலை கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களில் இருந்து வந்த மன கசப்புக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதங்கள் உண்டாகாமல் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. பிள்ளைகளுடன் சகஜமாக பேசி வருவது நல்லதுங்க. அவர்கள் நலனில் அக்கறையும் காட்டுவீங்க. உறவினர்கள் நண்பர்களினுடைய ஆதரவுடன் காரியங்களை சாதித்து கொள்வீங்க. பெண்களுக்கு வீண் அலைச்சலும் காரிய தாமதமும் ஏற்படலாம். மற்றவர்களுக்காக பொறுப்புகளை ஏற்பதை முற்றிலுமாக தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கூடுதல் பணிச்சுமையை நீங்கள் ஏற்க வேண்டியும் இருக்கும். உங்களது கருத்துக்களை தெரிவிக்கும் போது சற்று கவனமாக பேசுவது ரொம்ப ரொம்ப நல்லது. வீண் அலைச்சல், தடை, தாமதம் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இருக்க பாருங்க. புதிய முயற்சிகளை தற்போதைக்கு தள்ளி போடுவது நல்லது. அதே சமயம் மற்றவர்களுக்காக உதவ போய் வீண் பிரச்சனை உண்டாகலாம். கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க.
வாகனங்களில் செல்லும்போது எச்சரிக்கையாக செல்வது நல்லது. மன துயரங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விளங்கவும் ஆரம்பிச்சிடலாம். அதே சமயம் சிற்றின்ப செலவுகள் சற்று அதிகரிக்கவும் செய்யும். மனதில் ஏதாவது ஒரு கலக்கம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அதே மாதிரி காரணமே இல்லாமல் வீண் பழி சுமக்கவும் நேரிடலாம். ஒதுங்கி சென்றாலும் வெளியே வந்து சிலர் சண்டையும் போடுவாங்க. அதனால கவனமாக இருப்பது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த முன்னேற்றம் காணப்படும். எதிர்பார்த்த உதவி கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க குறிக்கோளின்றி வேலையை செய்ய வேண்டியதாகவும் இருக்கலாம். உத்தியோகம் தொடர்பான இடம் மாற்றங்களும் உண்டாகலாம். குடும்பத்தில் எதிர்பாராத திடீர் செலவினங்கள் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப நல்லது. குடும்பத்தினரிடம் பக்குவமாக நடந்து கொள்ளுங்க. அதுதான் உங்களுக்கு நன்மையை தரும். உறவினர்கள் நண்பர்களுடைய வருகை இருக்கும். இதன் காரணமாக செலவினங்களும் அதிகரித்து காணப்படலாம்.